ஏய் வெளில போடா.
ஏதோ நானா? பாரு, தானா தடுக்கி வீடு இது என்னை திறந்துதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையை மனை கீதிக்கணுமா? அப்போ சரி இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப பாடுற என் சர்க்கஸ. ஐயோ, என் கை என் கை வச்சுக்கோ. புருஷன் சொன்னா கேட்க மாட்டேன்.
ஐயோ கடிக்காதே, அடிக்காதே, ஐயோ, விட்டு, விட்டு, விட்டு.
அப்படியே காதை கடிச்சு தின்றோம் பாத்துக்க. போடி, போய் பாத்திரம் கழுவு போடி. ஆஹா, என் பொண்டாட்டிய வேற அடிச்சு விட்டேன். இப்ப கொஞ்சத்துக்கு ஆள் வேணுமே, என்ன பண்றது? செல்லக்குட்டி.
எது செல்லக்குட்டியா? போடா.
என்னாச்சலம் கோமா?
கோமா கொலை வெறியில இருக்கேன், ஒழுங்கா ஓடிவிடு, இல்லைன்னா சோத்துல விஷத்தை வச்சு போட்டு விடுவேன்.
என் பொண்டாட்டி ஐம்பது ரூபா நோட்டை இந்த டப்பாக்குள்ளதுல வச்சா எங்க காணோம்? ஒருவேளை கீழே இருக்குமோ? கிண்டி பாத்திரம் வேண்டியதான். என்ன இங்கேயும் இல்ல. இப்ப சரக்கு அடிக்க காசுக்கு என்ன பண்றது?
தேடி தேடி பார்க்கிறேன்.
அடங்க பொசக்கட்ட போல எங்க வந்து கவட்டி விரிக்கிற? கொத்தோட கொண்டுட்டு போயிடும் பாத்துக்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, என் வீட்டுக்காரர் தங்கத்தில் மோதிரம் வாங்கி கொடுத்துருக்காரு.
பாஸ், எங்க பத்தியா உன் பொண்டாட்டி அது தங்க மோதிரம் நினைச்சு சீனை போட்டுட்டு இருக்கு. ஆனா உனக்கு எனக்கும் தான் தெரியும் அது தகரம்னு. மேடம் கொஞ்சம் வாயை திறங்க. அப்பா உள்ள ஒரு கூவாரே ஓடிட்டு இருக்கடா. சை, அனுப்ப மாட்டேன்.
ஐயப்பா வலிக்குதுடா டேய்.
அப்ப என் ஆளை வெளியே அனுப்பு.
ஐயப்பா முடியாதுடா.
ஏதோ முடியாதா? அப்ப இங்க தாண்டா உனக்கு சமாதி.
ஐயப்பா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஹாய் கேமல், ஒரே ஒரு செல்ஃபி.
கேமலுக்கு கேக் வாங்கிட்டு வர வக்கல்ல செல்ஃபி. அப்படியே மண்டையை கடிச்சு தின்றோம், ஓடிடு. ஆர்டிஸ்டா தொட்டில தண்ணி தின்னு போச்சுடா.
எம்மாடி.
ஊத்துறான்னா காலை நீட்டு போட்டு உட்காந்துருக்கான் போசக்கட்ட பையன்.
என்னடா பாம்பு வச்சிட்டியா?
வச்சிட்டியாவா? வெடிக்க போதியா? ஓடியா ஓடியா ஓடியா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏனுங்க உங்களுக்கு கண்ணாலம் ஆயிடுச்சுங்களா?
இன்னும் இல்லைங்க சார், அதான் எனக்கு கவலையா இருக்கு.
அச்சோ செல்லம், கவலைப்படாத, இனிமே நான் தான் உன் வீட்டுக்காரன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
உசுரே நீதானே நீதானே. அச்சோ போச்சுடா. ஆஹா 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 ஆஹா, என்ன சுகம் மாறியா.
ஐயையோ ஆனந்தமே.
ஆஹா, இதுக்கு மேல இவங்கிட்ட இருந்த வேலைக்கு ஆகாது. கடைசி வரையும் பொம்பளை புள்ளைய கண்ணில் காட்டாமே வளர்த்துருவான். கிளம்பிட வேண்டியதான்.
டே டே எங்கடா போற?
உன் கூட இருந்து ரொம்ப போற சீச்சியா. நான் ஓனரை மாத்திக்கிறேன், நீ கிளம்பு. செல்லா கொட்டி.
டேய் மாப்பிள, என்ன கூடாரெல்லாம் போட்டு வச்சிருக்க? என்ன வச்சுக்கிற உள்ள?
உள்ள ஒன்றும் இல்லடா, சொன்னா கேள்றா.
ஏண்டா ஒண்ணும் இல்லாததுக்கு எவனாவது கூடாரம் போடணும்னா உள்ள ஏதோ இருக்கு, நான் ஒரு நான் பார்க்கணும்.
சொன்னா கேள்றா, அதெல்லாம் பார்க்க கூடாதுடா.
ஆஹா அதெல்லாம் முடியாது, நான் பார்த்தே ஆகணும். உர்றா.
டேய் சொன்னா கேட்க மாட்டேன்.
ஆ அதுக்கே என்ன கெட்டுற வலிக்குதுடா. உர்றா உர்றா உர்றா.
டேய் டேய் பார்க்காதடா.
ஆஹா நான் பாப்போம். யோ பாய், என்னையா நடு வீட்ல சட்டியை கட்டி இப்படி உன்னை உட்கார வச்சிருக்கா, என்னாச்சு?
ஓவரா சேட்டை பண்ணா அதான் சட்டை கட்டி இப்படி உட்கார வச்சிருக்கேன். நீயும் சேட்டை பண்ண உன்னையும் இப்படி தான் உட்கார வச்சிருவேன்.
ஆஹா இவ்வளோ நாள் இல்லாம இன்னைக்கு தான் எமன் கண்ணுக்கு தெரியுறான். அச்சோ எவனா இவாளத்தனா நம்ம கரெக்ட் பண்ணி வச்சிருக்கோம், பார்த்தானா கொண்டு விடுவானே.
எங்கவா எங்க? நான் கஷ்டப்பட்டு கை காலெல்லாம் வீந்து பணத்தை தண்ணியா செலவு பண்ணி ஒரு ஃபிகரை கரெக்ட் பண்ணி வச்சிருந்தா இவர் பாய் பெஸ்ட்னு கூடயே இருந்துக்கிட்டு என் ஆளை கரெக்ட் பண்ணிட்டு போவார். வரட்டும் இன்னைக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ப்ரோ கை கொடுங்க ப்ரோ.
ஐயா இந்த கையா சத்த நேரத்துக்கு முன்னாடி இந்த கையை எங்க விட்டு சொரிஞ்சிட்டு இருந்தேன்னு நான் பார்த்துட்டேன். நான் கொடுக்க மாட்டேன். என்னடா முறைக்கிற? ஆளு அண்ணன் குண்டா சைஸ்ல இருந்தா பயந்துரும் நினப்பா. நாங்கெல்லாம் அப்ப அண்ணி அடிக்காதீங்க வலிக்கும்.
ஐயோ நேனா என்னை காப்பாத்துனீனா என்னை கடத்திட்டு போக பார்க்குறான். டேய் உர்றா.
யாரு புள்ளையடா தூக்கிட்டு போக பாக்குற? கராத்தேவில பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன். இன்னொரு வாட்டி என் புள்ள மேல கைய வச்ச கண்ணு துடிக்கும், கரண்ட் பஸ் வெடிக்கும் பாத்துக்க. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அச்சோ ரொம்ப அரிக்குதே,
டேய் என்னடா ரொம்ப அரிக்குதா? நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
பேசாம போயிரு, இல்லைன்னா அடி வாங்கி சுற்றுற பத்துக்க. எனக்கு காய்ச்சி தர மாட்டேங்க.
சரி சரி அழுவாதடா, இந்தா காசு.
ஐயா காய்ச்சி காய்ச்சி நான் போய் முருகை வாங்கி சாப்பிட போறேன். நீ ஜாலி ஜாலி
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
பார்க்கறான் பாரு ரோசம் கிட்ட பையன். உனக்கெல்லாம் சோறு கிடையாது போடா. இங்கேதான் நான் பார்த்தேன், எங்க போச்சு? ஆஹா அங்க தூக்குறான். ம் புடிச்சிட்டேன்.
சு ஓடிப்போ. டேய் புறாவெல்லாம் பிடிச்சி சாப்பிடக்கூடாதா, பாவம்.
ஏண்டா நீங்க ஆடு மாடு கோழியெல்லாம் அடிச்சு சாப்பிடக்குள்ள பாவமா தெரியல, நான் ஒரே ஒரு புறாவை பிடிச்சி சாப்பிட்டதா உனக்கு பாவமா தெரியுதா? முஞ்ச பாரு, மாட்டு சாணி மாதிரி. ஆஹா சூப்பர் சூப்பரா இருக்க மாட்டிருக்க, குடிச்சு பார்ப்போம். ஆஹா என்ன டேஸ்டா இருக்குடா. இதை குடிச்சு பார்ப்போம். சூப்பரே. கறியை தூக்கி சாப்பிடும். என்ன கறி ஜவ்வு மாதிரி இருக்கு, ஒருவேளை வேகலையோ? சரி கடிச்சு ஈத்திரம் எடுத்தான். இன்னும் வர மாட்டேங்குது, வர மாட்டேங்குது மச்சி.
என்னடா மச்சி ஆச்சு?
இரு மறுபடியும் ட்ரை பண்றேன். மச்சி கறி இல்லடா இது, லப்பரை போட்டு சோறாக்கி வச்சிருக்க அந்த ஆண்டி.
டேய் மச்சி அப்படிலாம் இருக்காதடா, இரு நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இங்க பாரு,
என்னடா மச்சி சொல்ற?
ஆமாண்டா மச்சி, இது லப்பர் தான். சரி, இதை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்.
நாகராஜா, என்னைக்கு நாங்கள் தானே உங்களை பார்க்க வரோம், இன்னைக்கு என்ன நீங்கள் வந்திருக்கீங்க?
உன்னை எவையா பார்க்க வந்தான்?
வேற எதுக்கு வந்தீங்க?
இந்த செருப்பு திருடுறதுக்கு. ஐயா கஜிச்சி,
எப்ப வேணாலும் திருட்டு போகலாம். விகேசி பிரைட் அதிகமா உழைக்கும். பத்திரமா பாத்துக்கோங்க. VKC pride.
என்னை பார்த்துக்கிறது கஷ்டமா? என் கண்ணை பார், என் கண்ணை பார்த்து பேசு. நான் உன்னை பெத்துக்க சொன்னா ஊரெல்லாம் போய் தண்டோர போட்டுட்டு இருக்கேன், என்னை பார்த்துக்க முடியாதுன்னு. ம், இன்னைக்கு ஜோசியக்காரன் நமக்கு அதிர்ஷ்டமான நாளுன்னு சொன்னானே, என்ன ஒண்ணு? ஆஹா, அதிர்ஷ்டம் ஆம ரூபத்தில் கட்டிக்கிறான். ஆண்டி, ஆமையை ஆட்டியா போட்டுக்குவா.
டேய் போடா.
அடைச்ச ஆமக்கறி மிஸ் ஆயிடுச்சே. ஆஹா, இன்னைக்கு ரீல்ஸ் பண்றோம், லைக்ஸா அள்ளுறோம். அச்சோ, தொப்பு தெரியலையே. ஜம்மு,
அப்படியே கையை வச்சு மறைச்சி ஆட்டையை போட்டுற வேண்டியதான். மேடம் சீக்கிரம் பொறுக்குங்க மேடம். அப்பாடா கிளம்பிட்டாங்க, நம்ம சாப்பிட்ற வேண்டியதான்.
எனக்காக எடுத்து வச்சதுக்கு thanks வச்சு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
வீட்டில் பண்ண வேண்டியதெல்லாம் ரோட்ல பண்ணிட்டு சி போங்க அந்த பக்கம். என் வாழை நிமித்த முடியாதுன்னு எவன்டா சொன்னது? பாத்தீங்களா எப்படி கொடிக்கம்ப மாதிரி நட்டுக்கிட்டு நிக்குதுன்னு? அதுக்குள்ள செக் மீட்டா. இந்த லூசு பையன் நம்பி நம்ம வேற நானூறு ரூபா பெட்டு கட்டிருந்தோமே. பெரிய கிராண்ட் மாஸ்டரே யோசிக்கிறார். நாலே ஸ்டெப்ல ஆட்டத்தை முடிச்சு விட்ட உன்னால என் நானூறு ரூபா நக்கிட்டு போயிருக்கிறான். ஐயோ, என் ஆளுக்கு வர நாளைக்கு கல்யாணமே. டேய், எவன்டா தட்டுறது? டேய் சும்மா யோ ஓனரே, நீ தானே? எனக்கு தெரியுமையா. அட கம்முனாரியா, கதவு தட்டுற மாதிரி ஏன் தட்டிட்டு இருக்க? சொன்னா கேளியா, நானே என் ஆளுக்கு நாளைக்கு கல்யாணம்னு டென்ஷன்ல இருக்கேன். இவனே ஓஹோ, என்ன கெட்டப் சேஞ்சா? பெரிய உலக நாயகன் நினப்பு. இப்ப என்ன, இதை பார்த்துட்டு நான் பயப்படணும் அவ்வளோதானே? இப்ப நான் நடிக்கிறேன் பாரு. ஐயம்மா, பயமா இருக்கு.
டேய் உனக்கு அரிக்குதுன்னு நினைக்கிறேன், இரு சொரிஞ்சு விட்றேன்.
பார்த்துக்குங்க மக்களே, எனக்கு அரிக்கிறது இவனுக்கு தெரியுதான். இதெல்லாம் நான் எங்க போய் சொல்லுவேன்? எல்லாம் என் நேரம். இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றும் இல்லை, வீடியோ முடிஞ்சு கிளம்புங்க.
खत्म, bye bye, tata, good bye, गया.